உலகெங்கும் வாழும் அனைத்து உள்ளம் கொண்ட மனித பிறவிகளாக நம் ஒரு உயிர்களாகிய நம் என் இரத்த துடிப்புகளாகிய நாம் அனைவருக்கும் என்னுடைய இந்த காணொளி மூலியமாக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பார்வையை பார்க்கக்கூடிய, இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய உலகெங்கும் வாழும் என் தமிழ் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ பதிவை சமர்ப்பிக்கிறேன். இன்றைய காலத்தில் நாம் சொல்ல வேண்டிய விஷயம் என்னவென்றால், அரசியல் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை நம் அனைவரும் வீட்டுக்கு வீடு அனைவரும் அரசியலில் இறங்கி இந்த சாக்கடை படிந்த அரசியலை நாம் கட்டாயம் சுத்தப்படுத்த வேண்டும். நம் அமைதி கொண்டால் இப்படியே நம் அமைதியாக நம் உண்டு நம் வேலை உண்டாக இருக்கிறோம் என்று போனால் கட்டாயம் மக்கள் இன்னமும் இந்த வணிகத்து மூலியமாக வாழ்க்கை மூலியமாக பல வகையில் நம்ம கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை வரும். இது யாருக்கும் சரியான ஒரு புரிதல் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய காலத்தில் அரசியல் அமைப்பு சட்டம் மனிதர்களை பாதுகாப்பதற்காக ஜனநாயக நாடான நம் இந்தியா நாட்டில் நம் சிறந்த வாழ்க்கையும் அனைத்து மனிதர்களுடைய உரிமையை பாதுகாப்பதற்கும் வாழ்வாதாரத்தையும் பொருளாதாரத்தையும் எல்லா சூழ்நிலையிலும் செயல்படுவதற்காகத்தான் இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கினோம். இன்று மக்களையே அரசியல் மூலியமாக மனிதரை விழுங்குகிறார்கள், முழுங்குகிறார்கள். அதுபோன்ற சூழ்நிலை நடந்து கொண்டிருக்கிறது. இது எனக்குத்தான் தெரியுமா இல்லை அனைவருக்கும் தெரியவில்லையா என்று எனக்கு ஒன்றும் புரிதல் இல்லை. ஒன்று மட்டும் நன்றாக தெரிகிறது, யாரும் உணர்வுகள் இல்லாத மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறங்கிறது தான் உண்மை. கொஞ்சம் பேர் வெளிநாடுகளில் போய் சம்பாதிக்கிறாங்க, கொஞ்சம் பேர் உள்நாட்டில் வந்து வாழ்கிறாங்க. இந்த பணங்கிற அடிப்படையை கொண்டு தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அமையுது. இன்றைய காலத்தில் என்ன திறமை இருந்தாலும் ஒரு திறமை இல்லாதவன் சாதிச்சுட்டு போயிடுறான், திறமை உள்ளவன் சாதிக்க முடியல. அது காரணம் என்ன? ஒரு தனி வாழ்க்கையாக வாழக்கூடிய மனிதன் அவன் வாழ்க்கையில் ஏன் இவ்வளவு குளறுபடிகள் ஏற்படுது?
அதுவும் அனைவருக்கும் ஒரு புரிதல் இல்லை. எல்லாமே இந்த அரசியலமைப்பு சூழ்நிலையில்தான் நம் பிரச்சனைகள் உருவாகிறது. இந்த பணம்ங்கிற சூழ்நிலையை கொண்டு ஒரு மனிதன் எந்த ஒரு மனிதனும் சரி, அவன் பிறப்பாலும் சரி, அவன் வாழ்க்கையில் ஒரு நல்ல மனிதனாகத்தான் இருக்கிறான். அவனை இந்த சமூகம், இந்த சூழ்நிலைகள் அவனை மாற்றப்படுகிறது. அதிலிருந்து அவன் போராடி உன்னை கடந்து வருவதற்கு ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கிறது. அந்த நிலையை நம்ம எப்படி மாற்ற வேண்டும்? ஒரு மனிதன் பிறக்கிறான், வாழப்போகிறான், இறக்கப் போகிறான். இந்த வாழும் வாழ்க்கையில் அவனுக்கு ஏன் பல சோதனைகள் ஏற்படுகிறது? எதற்கு மனிதன் ஒரு நிம்மதியாக அவன் வாழ முடியவில்லை என்றுதான் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அனைவருக்கும் அறிந்த விஷயம், ஆனால் உணர்வு இல்லாமல் இருக்கிறோம். உணர்வு இல்லாமல் நாம் இருக்கிறோம். அதுதான் உண்மை. ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையை சிறப்பு அம்சமாக வாழ வேண்டும். அதற்கு அவனுக்கு உண்மை முதலில் எந்த விஷயத்திலுமே உண்மை இருக்க வேண்டும். பிறகு அவனுடைய உழைப்பு முழுமையான உழைப்பு இருக்க வேண்டும். அடுத்து அவனுடைய வாழ்க்கை உயர்வு ஆக வேண்டும். ஏன் அவன் உண்மையாக இருந்து உண்மையான உழைப்பில் இருந்து அவன் ஏன் மீள முடியவில்லை, உயரம் அடைய முடியவில்லை? காரணம் என்ன? இது நிறைய குளறுபடி இருக்குது வாழ்க்கையில். ஒவ்வொரு மனிதனுடைய தத்தளிப்பு என்ன, எதற்காக? அதுவும் உலக நாட்டிலேயே நம் நாட்டில் அதிக குழப்பமாக பொருளாதார ரீதியாகவும் வாழ்க்கை ரீதியாகவும் அனைவரும் பாதிப்பு உள்ளாகிறார். ஏன், எதற்காக நமக்கு இந்த ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது? நான் ஒரு சராசரி சாமானிய மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கும் நிலையில் இன்று நான் எனக்கு தென்பட்ட விஷயத்திலும் எனக்கு தெரிந்த விஷயங்களிலும் எல்லா மக்களுக்கும் பகிர வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய சூழ்நிலைகள், என்னுடைய நிலைப்பாடுகள். எல்லா மனிதர்களும் சிறப்பாக சிறந்த வாழ்க்கையோடு வாழ்வதற்காகத்தான் நான் இந்த பதிவை போடுகிறேன். எனக்குத்தான் அறிவு இருக்கிறது, மற்றவர்களுக்கெல்லாம் அறிவு இல்லை என்று நான் போடவில்லை. எல்லாரும் உணர்வு மனிதர்களாக மாற வேண்டும், அதற்காகத்தான் இந்த பதிவு. வாழ்க்கையில் அதாவது அது பல விஷயங்களை நம்ம பேசும் பொழுது அதற்கு இதற்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது அப்படிங்கிறது நிறைய பேர் குளறுபடியாக இருக்கும். நிதானமாக ஒவ்வொரு அடுக்கு முறைகளை நான் சொல்லக்கூடிய விஷயங்களை புரிந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முதல்ல நம்ம அரசியலமைப்பு சட்ட அடிப்படையில் அரசியல் செயல்பாடு எடுக்கக்கூடியதான் முதன்மையான ஒரு பாதுகாப்பு.
இந்த நாட்டினுடைய நம் நாட்டினுடைய முதல் அம்சம் வந்து அரசியல் அமைப்பு தான். அதில் தான் மக்களாகிய நம்ம குளறுபடிக்கு ஆளாகிறோம். எப்படி ஆளாகிறோம்னா, ஒரு சரியான ஒரு கழக அமைப்பை நம்ம வந்து தேர்வு செய்ய வேண்டும். அந்த தேர்வு செய்யக்கூடிய அமைப்பு 5 ஆண்டுகள் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. மாநிலமாக இருந்தாலும் சரி, கூட்டாட்சி அடிப்படையில் மத்திய அரசாக இருந்தாலும் சரி, 5 ஆண்டுகள் வந்து அவர்கள் வந்து அவங்க அந்த பதவி பொறுப்பிலிருந்து இந்த அரசை ஆள்றதுக்கான அனுமதி இந்த சட்டம் சொல்லப்படுகிறது, செயல்படப்படுகிறது. நம் நாட்டில் ஏன் நம் ஒரு அரசியல் கழகத்தை நாம் தேர்ந்தெடுத்த பிறகு நமக்கு தேவையான சூழ்நிலை எதுவும் நடக்காமல் இருக்கும் பொழுது அந்த அரசியல் கழகத்தை நாம் ஏன் ராஜினாமா செய்ய முடியவில்லை? அந்த அரசை ஏன் நாம் டிஸ்மிஸ் செய்ய முடியவில்லை? ஏன் நம் மக்களாகிய நம்ம ஏன் எதுவும் செயல்பட முடியவில்லை அப்படிங்கிறது தான் ஒரு குழப்பமாக இருக்குது எல்லாத்துக்கும். மக்களை ஆளக்கூடிய அரசியலமைப்பு கழகம், அந்த கழகம் அரசியல் கழகம்ங்கிறது அரசாகி அந்த அரசாணைகள் அராணையில், அதாவது அந்த அந்த அரச ஆளுமையில் அவர்கள் உட்கார்ந்து கொண்டு இந்த விஷயத்தை அவர்கள் எப்படி செயல்படுகிறார்கள் என்று மக்கள் நமக்கு மீடியா மூலியமாக இன்று காலங்கள் நம்ம தெரிந்து கொண்டிருக்கிறோம். மீடியாக்கள் எல்லாமே 100க்கு 80% பொய் தான். நாட்டில் நிலவரங்கள் எப்படி இருக்கிறது, அரசியல்வாதிகள் அன்றாட இடும் சட்டத்திட்டங்கள் என்ன சொல்லப்படுகிறார்கள், மக்களுக்கு எது செயல்பட்டு கொண்டிருக்கிறது, மக்களை எப்படி பாதுகாக்க வேண்டும், மக்களை எப்படி முன்னேற கொண்டு வர வேண்டும், மக்களை எப்படி வளர்ச்சி அடைய வைக்க வேண்டும், மக்கள் ஒரு நிம்மதியான வாழ்வை நம் வாழ்வதற்கு நம்ம என்ன வழிவகுக்க வேண்டும் என்பது எதுவுமே உண்மைத்தன்மையான சூழ்நிலை எதுவுமே கிடையாது. காலையில் நம் ஃபோனுக்கு ரீசார்ஜ் செய்த ஃபோனுக்கு நெட்டை ஆன் செய்தால் லட்சக்கணக்கான வீடியோ பதிவுகள் வந்து அரசாணைகளிலிருந்து அரசியல் கழகத்திலிருந்து அரசியல்வாதிகள் பலவிதமான வீடியோக்களை நம்ம ஃபேஸ்புக் மூலியமாகவும் ஸ்டேட்டஸ் வாட்ஸ்அப் மூலியமாகவும் பல பல ஆப் மூலியமாக நம்ம பார்க்கிறோம், செயலின் மூலியமாக நம்ம பார்க்கிறோம். லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மீடியாக்கள் மூலியமாக நம்ம பார்க்கிறோம். அதில் மக்களுக்கு முதன்மையாக இருக்கக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட மக்கள் விரும்பக்கூடிய மீடியா சேனல் மூலியமாக நம்ம வந்து அந்த வீடியோக்களை பார்க்கும் பொழுது எல்லாம் நம்புகிற மாதிரி வந்து எல்லாமே அதில் அந்த வீடியோ பதிவுகளில் காமிக்கிறாங்க. ஒரு திட்டத்தை வந்து நாட்டினுடைய முதல்வராக இருக்கட்டும், நாட்டினுடைய மாநில அரசாங்கம் இருக்கட்டும், மத்திய அரசாங்கம் இருக்கட்டும், அவர்கள் வந்து அந்த திட்டத்தை காமிக்கிறாங்க. அந்த திட்டம் முழுமையாக செயல்பட்டு முடிவுக்கு ஆயிடுச்சா?
அதை யாராவது பார்த்துருக்கீங்களா? எந்த மீடியாவிலையும் பார்த்துருக்கீங்களா? சில இதை பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு முக்கியமான அம்சமாக இருக்கக்கூடியது இப்போ ஒரு மெட்ரோ செக்ஷன், இப்போ ரயில்வே டிபார்ட்மெண்ட், ஒரு பெரிய பெரிய ஒரு திட்டங்களை மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். இப்போ இது அடிப்படையான வசதிகள் மக்களுக்கு வந்து நிறைவேற்றக்கூடிய விஷயம் ஒரு பக்கம் இருந்துட்டாலும், ஒரு சராசரியாக மனிதனாக நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கை ஒரு பெரிய குழப்பத்தில் தான் இருக்குது. அது இன்னும் யாருக்கும் ஒரு புரிதல் கிடையாது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இந்தியாவில் அரபு நாடுகள்லேருந்து வரக்கூடிய பெட்ரோல் டீசல்கள்லாம் வந்து இங்கே விற்பனை பண்ணி நம்மள்ட்ட வணிகம் பண்ணி அவங்க நல்ல ஒரு வணிகத்தை ஏற்படுத்தி அவங்க சம்பாதிக்கிறாங்க. அந்த நாடு வளர்ச்சி அடையுது. சைனா வந்து பலவிதமான மனிதன் பயன்படுத்தக்கூடிய பொருள்கள்லாம், எலக்ட்ரானிக் பொருள்களிலிருந்து மொபைல் ஃபோன்கள் வரைக்கும், ஸ்பேர்ஸ் வரைக்கும் எல்லாத்தையுமே உற்பத்தி பண்ணி நம்ம இந்தியா நாட்டில் வந்து அனுப்பிச்சு அந்த நம்ம நாட்டு மூலியமாக நல்ல ஒரு வணிகம் பார்த்து, ரொம்ப வளமான வணிகமாக பார்த்து சைனா வளர்ச்சி அடையுது. எந்த உலக நாட்டில் எந்த நாடாக இருக்கட்டும், முக்கிய அம்சமாக இருக்கக்கூடிய மக்களில் பயன்படுத்தக்கூடிய மக்களாக இந்திய மக்களாகிய நம்ம தான் இருக்கோம். எல்லா மக்களுமே வந்து நம்ம சராசரியாக வாழ்க்கையை வந்து வந்து சாமானிய மக்கள் வந்து அன்றாட வாழ்க்கையிலும் மனிதனுக்கு தேவையான எல்லாமே நம்ம பயன்படுத்துகிறோம். யாராவது கூப்பிட்டு நம்ம கேட்டோம்னா, இங்கே வாப்பா எப்படி இருக்க நீனு, உன்னுடைய குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்குன்னு கேட்டால், நான் பேங்கில் வந்து 50 லட்ச ரூபா கடன் வாங்கி வீடு கட்டியிருக்கேன் சார், 30 லட்ச ரூபா வட்டிக்கு வாங்கி கடை வச்சுருக்கிறேன், தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பைக் இருக்குது சார் லோன் வாங்கியிருக்கேன், கார் வாங்கியிருக்கேன் சார் லோன் வாங்கியிருக்கேன். உன்னுடைய வருவாய் எவ்வளோப்பா? எனக்கு வந்து 30,000மோ 50,000மோ 60,000மோ 10,000மோ 5,000மோ கணிக்க முடியாத சூழ்நிலையாக என்னுடைய வருமானம் இருந்துகிட்டு இருக்குது. சரி, இந்த வருமானத்தை வச்சு நீ எப்படி இந்த வீடையும் உனக்கு சொந்தமாக்கிருவியா, இல்லை அந்த கடையை உனக்கு சொந்தமாக்கிருவியா, இல்லை அந்த பைக்கை உனக்கு சொந்தமாக்கிருவியா, இல்லை அந்த காரை உனக்கு சொந்தமாக்கிருவியா, உன்னுடைய வாழ்க்கையினுடைய முடிவு என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது இது எல்லாமே கண்துடைப்பான வேலையை தரும். 50 லட்ச ரூபா பேங்க்காரன் கொடுத்தவன் அந்த வீட்டையே வந்து அவன்கிட்ட வந்து ஒரு 10 லட்சமோ 15 லட்சமோ கட்டுவான். கட்ட முடியாமல் சப்தி பண்ணி அந்த 15 லட்சம் போய் அந்த வீடு அவனுக்கு போயிடும். அப்போ அவன் குடும்பம் ரோட்டுக்கு வரும். அப்போ தொழில் பண்ணுறான். தொழில் பண்ணான்னா கடைகளில் வாடகைக்கு பிடிக்கிறான். 5 லட்சமோ 10 லட்சமோ அட்வான்ஸ் பிடிச்சி கடையை வாடகைக்கு பிடிக்கிறான். பக்கத்து கடைக்காரன் பக்கத்து கடைக்காரன் எல்லா கடைக்காரங்களும் ஒன்றா சேர்ந்து அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் அடிதடியாகி வியாபாரத்தை அவன் கடைக்கு வர்ற கஸ்டமர் அவன் போக விடாமல், இவன் கடைக்கு வர்ற கஸ்டமர் இவன் போக விடாமல், வர்ற கஸ்டமர்லாம் வந்து குளறுபடியாக பேசிக்கிட்டு அது அவ்வளோ இருக்குது இவ்வளோ இருக்குது அப்படி இருக்குது ரேட் இருக்குது.
அதில் அவன் வந்து ஒரு வருடமோ 2 வருடமோ அந்த கடையை அவன் தொடங்கி ஒரு முழுமையான ஒரு வீச்சில் போக முடியாமல் அந்த தொழில் தடைப்படுது. பைக்காரன் வந்து வண்டியை கட்டியிருப்பான், காசு கட்டியிருப்பான். அவன் கெட்ட 25,000 ரூபாய் 50,000 வச்சு டவுன் அமௌண்ட்டையும் வச்சுக்கிடுவான், நம்மள்ட்ட வாங்கின காசையும் வச்சுக்கிடுவான், வண்டியும் எடுத்துகிட்டு போயிடுவான். காரு சூழ்நிலையும் அப்படித்தான். அப்போ சராசரி அந்த மனிதன் வந்து ரொம்ப, நான் சொல்ல வேண்டிய என்ன விஷயம்னா, இன்றைக்கி இந்தியாவில் வந்து ஒவ்வொரு குடும்பங்கள் வந்து அந்த சூழ்நிலை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா விதத்துலேயுமே நிம்மதி இல்லாத வாழ்க்கை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு மனிதனுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து நிம்மதி வேணும். அந்த நிம்மதி எப்படி ஏற்படுத்திக்கிறது? அந்த வீட்டினுடைய குடும்ப தலைவனா, அந்த குடும்ப தலைவன் எப்படி ஏற்றுக்கிறது? அவன் எப்படி சமாளிப்பான்? அவன் வந்து எந்த நிலையிலையுமே அவனால் வந்து போராட முடியல அந்த உலகத்தில். 1008 ஜாதி, 1008 மொழி, 1008 பிரச்சனை, 1008 கட்சி, எல்லா பிரச்சனைகள் இடையில எப்படி வாழ்கிறான் அவன்? அப்போ இந்த அரசியலமைப்பு சூழ்நிலையில் அதுவும் அவனுக்கு கேடாக தான் விளையுது. அந்த ஒரு கழகமாக இருக்கக்கூடியவங்க அந்த கழகத்தில் வந்து எத்தனை தொகுதிகள் இருக்கோ அந்த தொகுதிகளில் நிற்கிறதுக்கானது அங்கங்கே இருக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் பண வசதி உள்ளவங்க அதுக்கான எம்எல்ஏ ஆகிறதுக்கு அவங்க அந்த கட்சிக்கு பல கோடியை கொடுத்து இந்த மக்களுக்கெல்லாம் வந்து ஓட்டுக்கு அங்கங்கே எலெக்ஷனுக்கு பிரச்சாரத்துக்கு சாராயம் வாங்கி கொடுக்குறது, பிரியாணி வாங்கி கொடுக்குறது, வந்து பிறகு கடைசியாக ஓட்டு அன்னைக்கு வந்து 3000 4000 ஒரு ஓட்டுக்கு கொடுக்குறாங்க. அப்போ மக்கள் என்ன நினைக்கிறாங்க? நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்ம ஏதாவது நம்ம தனியார் ஏதாவது பேசி ஏதாவது ஆக போதா, இப்போ நம்ம ஏதாவது ஒரு ஆள் போய் பேசி என்ன ஆக போகுது அப்படின்ட்டு எல்லா மனிதர்களுக்குமே தெரியுது. இது வந்து நாட்டினுடைய சூழ்நிலை சரியில்லை, எல்லா விதத்துலேயுமே குளறுபடியாக இருக்குது, மனுஷன் நிம்மதியாக வாழ முடியல, பக்கத்து வீட்டுக்காரன் இவனுக்கு ஒரே சண்டை, ஒரே பிரச்சனை, மனநிலை சரியில்லாமல் அவனை இவனை கெடுக்க ஆரம்பிக்கிறான், இவன் அவனை கெடுக்க ஆரம்பிக்கிறான், ஒருத்தர் ஒருத்தனை வாழ பிடிக்காமல் குளறுபடி ஆகுறான், சாவுறான், நிம்மதி இல்லாமல் செத்து போகிறான். கெட்டவனாக இருந்தால் செத்து போகிறான். அவனுடைய குடும்ப மான மரியாதைலாம் இழக்குது. பக்கத்து வீட்டுக்காரன் பக்கத்தில் இருக்கிறவனே அவனை கெடுக்கிறான். அப்புறம் அந்த எலெக்ஷனில் வந்து இதெல்லாம் நடக்குது. நடந்து இந்த எலெக்ஷன்லாம் இவ்வளவும் நடக்குது. நடந்தோடனே ஒரு எம்எல்ஏவை நிற்கக்கூடியவன் எம்எல்ஏவை நின்று ஒரு 10 கோடியை செலவழிக்கிறான். செலவு பண்ணோன்னே அந்த கான்ட்ராக்டு இந்த கான்ட்ராக்டு நாட்டினுடைய நிதியில் என்னென்ன வர்றது, எங்கெங்கே பெட்டி வாங்கணும், எங்கெங்கே சூட்கேஸ் வாங்கணும், எப்படி பண்ணணும், நம்ம 10 கோடி பண்ணியிருக்கோம், நீ அடுத்த எலெக்ஷனில் நிற்கணும், அடுத்து வர்ற காலங்கள் 20 கோடி கூட செலவழிக்க முடியணும், 50 கோடி கூட செலவழிக்கணும் இந்த மக்களுக்கு, செம்பரியாட்டு மக்களுக்கு அப்படின்னு சொல்லி அவனுடைய கவனம் அப்படி போயிடுது.
ஒரு எம்எல்ஏட்ட போய் நம்ம கோரிக்கை கொடுத்தோம்னா ஏதாவது நியாயமாக கேட்க முடியுதா? அவன் என்ன சொல்கிறான், நான் சும்மாவா வந்திருக்கேன் எம்எல்ஏ ஆகி 10 கோடி செலவு பண்ணி வந்திருக்கேன். இப்போ மக்கள் அப்படித்தான் இருக்கான். எலெக்ஷன் டயத்தில் வந்து எவன் காசு செலவழிக்கிறான், எவன் சாராயம் வாங்கி கொடுக்குறான், எவன் இப்படிலாம் நடக்கிறனால தான் இந்த நாட்டில் ஒவ்வொரு குடும்பமும் தனிநபர் குடும்பமாக வாழ்கிறதுக்கு கடினமாக இருக்குது. இது என்னங்க அரசியலுக்கும் தனி வாழ்க்கைக்கும் சம்மந்தப்படுத்துகிறேங்கிறத நீங்கள் நல்லா வந்து கூர்மையாக யோசிச்சு பாருங்கள். ஒரு குடும்பத் தலைவன், சிறு சிறு குடும்பத் தலைவன் வந்து ஒரு குடும்பத்தையும் ஒரு வாழ்க்கையும் சரியாக செயல்பட முடியாத போது, அப்போ நாட்டினோட அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைவன், அந்த தலைவனுடைய செயல்பாடு, அவங்களுடைய குளறுபடி, அவங்களுடைய நிதி குளறுபடி எல்லா விதத்தினால தான் இவ்வளோ சூழ்நிலைகள் வந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி நம்ம நாட்டில் வந்து பல தலைக்கு இன்றைக்கி 1 லட்சமோ 2 லட்சம் கடனோட நம்ம இருக்கோம் இன்றைக்கி. அதனால் நம்ம வந்து நம்ம காலங்கள் கடந்துருச்சு. இனிமேல் வர்ற காலங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, எலெக்ஷன் வரும் பொழுது நாங்கள் வந்து எங்கள் தாத்தா காலத்துலேருந்து இந்த கட்சியில் இருக்கோம், எங்கள் ஐயா காலத்துலேருந்து இந்த கட்சியில் இருக்கோம், எங்கள் அப்பா காலத்துலேருந்து இந்த கட்சியில் இருக்கோம், இந்த கட்சிக்காரவங்க எங்களுக்கு காசு கொடுத்தாங்க, இந்த கட்சிக்காரர் வந்து அவருடைய ரசிகர் நான், அவர் வந்து நிறைய படத்தில் நடிச்சிருக்காரு, அந்த ஸ்டோரியில் நல்லா நடிச்சிருக்காரு, அதனால் அவருக்கு ஓட்டு போடுறோம், இவர் வந்து வந்து எங்களுக்கு ஒரு நேரத்தில் ஹெல்ப் பண்ணார், அப்படி இப்படி நினச்சிக்கிட்டு நம்ம அரசியலை வந்து அடமானம் வைக்கக்கூடாது. நம்மளுடைய ஓட்டு உரிமையை அந்த மாதிரி அடமானம் வைக்கக்கூடாது. நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு நல்ல தலைமையை நம்ம தேர்ந்தெடுக்கணும். ஒரு கழகம் இந்த நாட்டில் யார் வேணாலும் அரசியல் ஆரம்பிக்கலாம், யார் வேணாலும் வேட்பாளரை நிற்கலாம், எல்லாத்துக்கும் இந்த ஜனநாயக நாட்டில் உரிமை இருக்குது. அதே நேரத்தில் நம்ம தொகுதி நிற்கக்கூடிய எம்எல்ஏவாக இருக்கக்கூடியவருக்கு தகுதி இருக்கா? இந்த 42 50 கிராமங்களை வந்து செயல்பட்டு அந்த 42 50 கிராமங்களுக்கு அடிப்படை வசதி என்ன இருக்குது? அங்கே கூடிய வாழ்க்கை வாழக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குது? குடும்ப பிரச்சனைகள் எப்படி இருக்குது? அவங்க எப்படி நிம்மதியாக வாழ்கிறாங்களா அப்படின்ட்டு அவனுக்கு அந்த எம்எல்ஏ நிற்கக்கூடியவங்களுக்கு வந்து அந்த தகுதி இருக்கா அப்படிங்கிறத மக்கள் வந்து பார்க்கணும். முதல்ல பார்த்த பிறகு அந்த வேட்பாளரை வந்து தேர்வு செய்து, அந்த வேட்பாளர் வந்து ஒரு வருடம் வரைக்கும் அவருடைய வந்து சட்டமன்றத்தில் என்ன பேசியிருக்கிறாரு, அந்த 50-40 கிராமங்களுக்கு வந்து என்ன பேசியிருக்கிறாரு, என்ன அங்கே உள்ள பிரச்சனைகளை எடுத்திருக்கிறாரு, கவனத்துக்கு எடுத்திருக்கிறாரு, அதை எடுத்து மக்கள் மூலியமாக வந்து கவனத்தை ஏற்று அந்த இதெல்லாம் அசம்பிளி சட்டமன்றத்தில் வந்து தலைமை உறுப்பினராக முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போயிருக்காரா, இதெல்லாம் வந்து நடக்குமா? இவர் நடத்தி காட்டுறாரா? அப்படி அவர் நடத்தி காட்டலை அப்படின்னா ஒரு வருடம் ஆனால் கூட அவரை வந்து டிஸ்மிஸ் பண்ணலாம். மக்கள் அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய 40-50 கிராமம் சேர்ந்து இவரை நாங்கள் தேர்வு பண்ணோம், இவர் வந்து எங்களுக்கு வந்து இவர் சரியான முறையில் எங்களுக்கு செயல்படலை, இவர் எங்களுக்கு வேண்டாம் இந்த எம்எல்ஏ அப்படின்ட்டு அந்த 40-50 கிராமங்களுடைய மக்கள் போராட்டம் பண்ணால் கண்டிப்பாக அந்த எம்எல்ஏவை டிஸ்மிஸ் பண்ணலாம். அந்த மாநிலமே போராட்டம் பண்ணால் அந்த முதலமைச்சரை டிஸ்மிஸ் பண்ணலாம். இந்தியாவே போராட்டம் பண்ணோம்னா நாட்டினுடைய மத்தியில் ஆளக்கூடியவங்களை கூட டிஸ்மிஸ் பண்ணலாம். ஏன் இதெல்லாம் நடக்க மாட்டேது அப்படின்னா, பல ஜாதி, மதம், குலம், கோத்திரம், வந்து கருத்து வேறுபாடு, மொழி வேறுபாடு, எல்லா குழப்பத்துலேயும், லஞ்சத்துலேயும், ஊழல்லையும், கற்பழிப்பு, விபச்சாரம், அசிங்கமான வாழ்க்கையில் நம்ம எல்லாம் கலந்து கிடக்கும். ஒரு குப்பை மாதிரி கிடக்கும். ஒரு குப்பை மேடு எப்படி இருக்கும் பார்த்துருக்கீங்களா? தேவைக்கில்லாத பொருளுகள்லாம் எல்லாம் குப்பையில் எப்படி கிடக்கு? அதுக்கும் ஒரு தேவை உள்ள வீட்டில் ஒரு அலங்கரித்து ஒரு பொருள்களாக இருக்கிறதுக்கு எப்படி இருக்கும்? அது மாதிரி தான் குப்பையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நம்ம இப்படியே நம்ம போனோம்னு வச்சுக்கோங்க, இப்படியே நான் பேசிக்கிட்டு நீங்கள் கேட்டுக்கிட்டு இப்படியே நம்ம போனோம்னா வாழ்க்கை எதுக்குமே, நம்ம வாழ்க்கை வரைக்கும் நம்ம நாடு வரைக்கும் எல்லாம் வீணாக போகும். அதனால் நம்ம வந்து முதல்ல நம்மளோட எண்ணங்களை நம்ம மாற்றணும். முதல்ல நம்மளை மதிக்கணும், அடுத்து நம்மளை சார்ந்தவங்களை மதிக்கணும். நீங்கள் மதித்தாலும் அவங்க மதிக்காட்டாலும் அவங்களும் எல்லாருமே ஒரு நிலைக்கு மாறுதல் வரணும். வந்து எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து நாட்டினுடைய கழகத்தில் வேட்பாளராக நிற்கக்கூடியவங்களை சரியான ஒரு வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்து அந்த ஒவ்வொரு வேட்பாளர்களுக்கும் 40-50 கிராமத்தை சார்ந்த அந்த ஊரின் அடிப்படை வசதி என்ன, தனிநபருடைய பிரச்சனை என்ன, அந்த அங்கே நடக்கக்கூடிய மனிதர்கள் நிம்மதியாக வாழ்கிறாங்களா, ஒரு தனிநபருடைய ஒரு மனிதனுடைய உணர்வுகள் கூட புரிஞ்சு நடந்து செயல்படக்கூடியவன் தான் ஒரு அந்த தகுதிக்கு அந்த வேட்பாளராக அந்த எம்எல்ஏவாக இருக்கிறதுக்கான தகுதி இருக்குது. அதனால் உலகெங்கும் பார்க்கக்கூடிய தமிழ் மக்களாகிய உணர்வுகளோடு நமக்கென்ன நமக்கென்னன்னு போகாமல் இந்த நாட்டுங்கிற குடும்பத்தை, நம்ம நாடுங்கிற ஒரு குடும்பத்தை சரிப்படுத்திட்டோம்னா நம்ம குடும்பம் நல்லாயிருக்கும்.
அதாவது நம்ம பிறப்பால் எந்த மதத்துலையும் பிறந்திருக்கலாம். பிறந்த பிறகு தான் நம்மளுடைய மதம், கோத்திரம், குலங்களை நம்மளுடைய சமூகம் சொல்லப்படுகிறது. முதலில் நமக்கு தேவையானது ரெண்டு விஷயந்தான். ஒன்று, தன்மானத்தோட நிம்மதியான வாழ்கிறதுக்கு ஒரு மனிதனுக்கு வந்து இந்த நாட்டில், இந்த நாடுங்கிற குடும்பத்தில் நமக்கு ஒரு சிறப்பு கிடைக்கணும். அதனால் தயவு செய்து ஜாதியை பற்றி பேசிக்கிட்டு, அது வந்து மொழிகளை பற்றி பேசிக்கிட்டு இல்லாமல், ஒவ்வொரு மனிதன், அதாவது ஒவ்வொரு குடும்பமாக வாழக்கூடிய இந்தியாவில் அனைவர் குடும்பம் சார்ந்து நம் நாடுங்கிற ஒரு குடும்பத்தை சிறப்படைய வைக்கணும். மதங்கள் பேசிக்கிட்டு மத அரசியல் பண்ணுறவங்க, மொழி அரசியல் பண்ணுறவங்க, இதெல்லாம் தூக்கி போடுங்க. எங்கள் தாத்தா காலத்துலேருந்து இருக்கிறோம், எங்கள் ஐயா காலத்துலேருந்து இருக்கோம், அதெல்லாம் தூக்கி போடுங்க. சிறந்த தலைவரை நம்ம தேர்ந்தெடுக்கணும். ஓட்டுக்கு ஒரு ரூபா வாங்கக்கூடாது. ஒரு சாதாரண சாமானியனில் நடுத்தரமான மக்கள், ஆர்வமானவங்க, அடிப்படை விஷயம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சவங்க வரைக்கும் உள்ளவங்கள சிறந்த எந்த விதமான தீய எண்ணங்கள் இல்லாத ஒரு நல்ல மனிதர்களை தேர்ந்தெடுங்க. தேர்ந்தெடுத்து அவர்களுக்கெல்லாம் நீ உங்களுடைய ஒவ்வொரு ஓட்டுகளுக்கு ஓட்டிட்டு அவங்கள வந்து சட்டமன்றத்துக்கு அனுப்புங்க. ஒரு வருடம் பாருங்கள், அந்த எத்தனை 40-50 கிராமங்கள் இருக்கா, அந்த கிராமங்களுக்கெல்லாம் என்ன தேவை இருக்குது, தனி மனிதனுடைய உணர்வுகள் என்ன இருக்குங்கிறத பாருங்கள். அவங்க அதை பற்றி பேசலைன்னா ஒரு மணி நேரம் அந்த 40-50 கிராம மக்களை போராடினா அந்த எம்எல்ஏவை டிஸ்மிஸ் பண்ணலாம். அதனால் மக்களாகிய நம்ம கையில் நமக்கு அதிகாரம் இருக்குது. அதனால் உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதனும், எல்லா மனிதர்களும் தலை நிமிர்ந்து மரியாதையோடைய, தன்மானத்தோட, நிம்மதியோட, மன நிம்மதியோட வாழ்கிறதுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுப்போம், ஒத்துழைப்பு கொடுப்போம், ஒத்துழைப்பு கொடுப்போம். என்னுடைய உரைகளை நான் வந்து அடுத்த பதிவுகளை போடுகிறேன்.